அன்பர்களே வணக்கம். நாம் இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்க போகிறது வசிய மையை வீட்டிலேயே வந்து தயார் செய்வது எப்படி, இதை பற்றி தாங்க இந்த வீடியோ தொகுப்பில் முழுமையாக வந்து பார்க்க போகிறோம். தயவு செஞ்சு வீடியோவை வந்து முழுமையாக வந்து பாருங்கள். எட்டே எட்டு பொருள் வந்து உங்கள்கிட்ட இருந்தாக்காவே போதுமானது. நீங்களே வந்து உங்கள் வீட்டில் வசிய மை செய்யலாம். சரிங்களா? இந்த வீடியோ தொகுப்பை ஸ்கிப் பண்ணாமல் வந்து முழுமையாக வந்து பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு நாங்கள் என்ன சொல்ல வரோன்றது முழுமையாக வந்து புரியும், நீங்களே செய்ய முடியும். சரிங்களா? இப்போ நம்ம வீடியோ தொகுப்புக்குள்ளே வந்து போகலாங்க. இந்த வசிய மையம் வந்து வீட்டிலேயே வந்து செய்யறதுக்கான பொருள் வந்து என்னென்ன வேணும் அப்படின்னாக்கா வந்து புது செட்டி, அதாவது மண் செட்டி வந்து ஒன்று வேணும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னாக்கா புது அடுப்பு வந்து ஒன்று வேணும். சரிங்களா? சரிங்க, இப்போ என்கிட்ட வந்து புது அடுப்பு வந்து என்னால் வந்து வாங்க முடியல, நான் வந்து சிட்டியில் இருக்கிறேன் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னாக்கா நீங்கள் வந்து கேஸ் அடுப்பு வந்து வந்து செஞ்சுக்கலாம். அந்த கேஸ் அடுப்பு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அசைவம் செய்யாததாக வந்து இருக்கணும். சரிங்களா? அந்த மாதிரி ஒரு கேஸ் அடுப்பில் இதை நீங்கள் செஞ்சுக்கலாம். இதுக்கு தேவையான பொருள்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த லிஸ்ட்டே வந்துட்டு நான் வந்து இந்த வீடியோ தொகுப்பில் கடைசியில் வந்து நான் கொடுத்துருக்கேன். அந்த லிஸ்ட்டை வந்து நீங்கள் பார்த்துக்குங்க. சரிங்களா? இப்போ நம்மளுக்கு தேவையான பொருள்லாம் வந்து என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னாக்கா வசம்பு ஒரு நூறு கிராம் மட்டும் வந்து எடுத்துக்கங்க. இந்த வசம்பு வந்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னாக்கா வந்துட்டு தூள் தூளாக வந்து ஃபஸ்ட்டு வந்து உடச்சிக்குங்க. இந்த நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும் உங்களுக்கு. சரிங்களா? நாட்டு மருந்து கடையில் நீங்கள் வந்து நல்லா காஞ்ச வசப்பாக வந்து வாங்கிட்டு அதை வந்து துண்டு துண்டாக உடச்சி போட்டு கலாருனீங்க அப்படின்னாக்கா அது வந்து உங்களுக்கு கருப்பான வந்து ஒரு பொருள் மாதிரி வந்து ஒன்று வரும். கருப்பான ஒரு பொருள் வந்து ஒன்று வரும். அதுக்கப்புறமாவும் வந்து அது வந்து காஞ்சினே இருக்குது, அதாவது வந்து அது உடையில அப்படின்னாக்கா திரும்பி அந்த சாம்பலை மட்டும் எடுத்துட்டு திரும்பி நீங்கள் வந்து அந்த வசம்பை போட்டு வந்து கிண்டுனீங்க அப்படின்னாக்கா அந்த வசம்பு வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு சாம்பல் மாதிரி வந்துடும். வந்ததுக்கு அப்புறமா வந்து என்ன பண்ணுறீங்கனாக்கா நீங்கள் வந்துட்டு குங்குமப்பூ அடுத்தது வந்து ஆட் பண்ணணும். இப்போ வசம்பு வந்து நீங்கள் நூறு கிராம் வந்து எடுத்துருக்கிறீங்க அப்படின்னாக்கா குங்குமப்பூவும் நூறு கிராம் தான் வந்து எடுக்கணும். இந்த வசம்பு வந்து முடிச்சிட்ட பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த கிடைக்கிற வந்து அந்த தூள் வந்து இருக்குது பார்த்தீங்களா, அந்த சாம்பல் மாதிரி தூள் வரும்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த தூள் கூட குங்குமப்பூ, அரகஜா, புனுகு, அக்தரு, கஸ்தூரி, ஜவ்வாது, சந்தனம் இந்த மாதிரி வந்து ஒரு எட்டு பொருள் வந்து போட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எவ்வளோ எடுக்கிறீங்களோ, அதாவது இது வந்து நூறு கிராம் எடுக்கிறீங்க அப்படின்னாக்கா வந்து அதுவும் வந்து நீங்கள் நூறு கிராம் தான் வந்து எடுக்கணும். எல்லாமே வந்து சம அளவு. இது ஐம்பது கிராம்னாக்கா எல்லாமே வந்து சம அளவு ஐம்பது ஐம்பது கிராம் தான் போட்டு எல்லாத்தையுமே வந்து ஒன்றா வந்து அதாவது ஃபஸ்ட்டு நீங்கள் வசம்பு போட்டுட்டு பின்னாடி அதுக்கு அடுத்தது இது எல்லாத்தையுமே வந்து போட்டு நீங்கள் கலக்கினீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு ஒரு அற்புதமான வந்து ஒரு மை வந்து ஒன்று தயாராகிடும். இந்த மை வந்து நீங்கள் வந்து என்னென்னத்துக்கு வந்து யூஸ் பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா நீங்கள் வந்து வசியம் பண்ணுறதுக்கு வந்து யூஸ் பண்ணலாம், முக வசியத்துக்கு யூஸ் பண்ணலாம், சரிங்களா, தொழில் வசியத்துக்கு யூஸ் பண்ணலாம். எல்லாத்துக்குமே வந்துட்டு இந்த பொருள் வச்சுருக்கிற மையை வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது வசியத்துக்கு யூஸ் பண்ணலாம், தொழிலுக்கு யூஸ் பண்ணலாம், குடும்ப பிரச்சனைக்கு வந்து யூஸ் பண்ணலாம், காதல் வசியத்துக்கு வந்து யூஸ் பண்ணலாம், குடும்ப ஒற்றுமைக்கு வந்து யூஸ் பண்ணலாம், வேலையாட்களுங்களுக்கு யூஸ் பண்ணலாம். சரிங்களா? அதாவது எனக்கு வந்து இங்கே போனாக்கா வந்து ஒரு வேலை ஆகணுங்க அப்படின்னாக்கா இந்த மையை வச்சுட்டு போனீங்கன்னாக்கா மே வேலை ஆகிடும். முகவசியத்துக்கு எல்லாமே வந்து இந்த மையை வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து மந்திரம் தந்திரம் ஏதாச்சும் இருக்குதா அப்படின்னு வந்து கேட்டிங்கனாக்கா எந்த விதமான மந்திரமும் வந்து கிடையாது. நீங்கள் இதுக்கு எதுக்கு வேணாலும் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து வசியம் பண்ண போகும்போது, அதாவது வசியத்துக்கு நீங்கள் போகிறீங்க அப்படின்னாக்கா வசிய மந்திரத்தை வந்து ஒரு ஆயிரத்தி எட்டு தடவை வந்து உருவேற்றிக்கினாக்கா வந்து போதும். தொழில் வசியனாக்கா அந்த தொழில் வசியத்துக்கு உண்டான வந்து இது வந்தாக்கா போதும். அந்த மந்திரத்தை வந்து ஒரு ஆயிரத்தி எட்டு தடவை அது மாதிரி வந்து நீங்கள் உருவேற்றி வச்சுக்கினீங்கனாக்கா வந்து போதுமானது. இது என்னைக்கு நாங்கள் செய்யிட்டோம் அப்படின்னு வந்து கேட்டிங்கனாக்கா ஒன்று பௌர்ணமி நாளில் வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். சரிங்களா? அப்படி இல்லை அப்படின்னாக்கா வந்துட்டு வளர்ப்பிறை வளர்ப்பிறையில் வர ஞாயிற்றுக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, சனிக்கிழமை இந்த மூணு நாளில் வந்து நீங்கள் இந்த அரைக்கிறத பண்ணிக்கலாம். சரிங்களா? நன்றி, வணக்கம்.